விவசாயி ஒருவன் கடவுளிடம் கோபத்துடன் முறையிட்டான். தவறான சமயத்தில் புயலையும் மழையையும் அனுப்பி என் பயிர்களை பாழாக்குகிறாய். இனிமேல் அவற்றை என் கட்டுப்பாட்டிலேயே விட்டுவிடு. கடவுள் மெலிதாக புன்னகைத்தார். அப்படியே ஆகட்டும் அப்படி என்று சொன்னார். விவசாயிக்கு சந்தோஷம் பிடிபடவில்லை. தேவைப்பட்ட நேரத்தில் மழை பெய்ய செய்தான். ஈரமான நிலத்தை உழுதான். தேவையான வேகத்தில் காற்றை வீசச் செய்து விதையை தூவினான். மழை, வெயில், காற்று எல்லாமே அவன் சொன்ன பேச்சை கேட்டன. பயிர் பச்சை பசேல் என ரம்மியமாக வளர்ந்து அறுவடை காலமும் வந்தது. விவசாயி ஒரு கதிரை அறுத்தான். அதனை உதிர்த்து திறந்து பார்த்து அதிர்ந்தான். உள்ளே தானியத்தை காணவில்லை. மிக சிறிய பதர்கள் இருந்தது. அனைத்து கதிர்களிலும் அதே நிலைமைதான். நொந்து போன விவசாயி மீண்டும் கடவுளிடம் முறையிட்டான். கடவுள் புன்னகைத்தார். என் கட்டுப்பாட்டில் இருந்தபோது காற்று வேகமாக வீசும். அப்போது பயிர்கள் எல்லாம் மண்ணுக்குள் தங்கள் வேர்களை மிக ஆழமாக அனுப்பி இறுக பிடித்து கொள்ளும். மழை குறைந்தால் தண்ணீரை தேடி வேர்களை நாலா பக்கமும் அனுப்பும். போராட்டம் இருந்ததால் தான் தாவரங்கள் தங்களை பாதுகாத்து கொண்டு வலுவாக வளரும். எல்லாமே வசதியாக அமைத்து கொடுத்ததில் உன் பயிர்களுக்கு சோம்பேறித்தனம் வந்துவிட்டது. தளதளவென்று வளர்ந்ததே தவிர ஆரோக்கியமான தானியங்களை கொடுக்க அவற்றிற்கு தெரியவில்லை.
உளி தாங்கும் கற்கள்தான் மண் மீது சிலையாகும். அதுபோல போராட்ட குணம்தான் நிலையான வெற்றியை பெற்றுத்தரும். உன் வாழ்க்கையில் உனக்கு வரும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் உன்னை வலிமையாக மாற்றுவதற்கு தான் என்பதை உணர்ந்து கொள்.
ஒளி தாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும். வலி தாங்கும் உள்ளம் தானே நிலையான சுகம் காணும். யாருக்கில்லை போராட்டம், கண்ணில் என்ன நீரோட்டம்? ஒரு கனவு கண்டால் அதை தினம் முயன்றால் ஒரு நாளில் நிஜமாகும்.